அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்களை பற்றி தான். அதாவது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்குகிறது. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். மன தைரியத்தை தருங்க. அதே மாதிரி எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் துணிச்சலாகவும் செய்து முடித்து விடுவீங்க. பணவரத்து உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அந்நிய நபர்களிடம் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்ப்புகள் நீங்கள் பெறும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க அதிக உழைப்பின் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பூசல்கள் அகலுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் கூடுதல் உழைப்பின் மூலமாக செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு தங்களை தேடி வரலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவே இருக்கும். கணவன் மனைவி இருவரும் எந்த ஒரு முடிவையும் நிதானமாக யோசித்து எடுப்பது நன்மையை தரும். அவசரத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர் வழியில் உதவியை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாகவே இருப்பாங்க. பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்க பெறும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறும். முயற்சிகள் சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப்பெறுங்க. கலைத்துறையினருக்கு பாராட்டுக்களும் வரும். வெளிநாடு பயணங்களும் இனிதே அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களிடையே உறவு நிலை சிறக்க விட்டு கொடுக்கிறது அவசியமாகிறது. கூட்டுத்தொழிலில் அதிகம் அக்கறை தேவைங்க. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எந்த விஷயத்திலையுமே பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படலாம். சிக்கன நடவடிக்கை அவசியங்க. தேவைக்கு அதே மாதிரி உழைப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுறவங்க அதிக பயன் பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான் உங்களுடைய வெற்றிக்கும் உதவும். தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைத்ததை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற வேகத்தில் பணிபுரிவாங்க. சிலருக்கு புதிய பதவி அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். விருந்தினர்கள் வருகையும் இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவர்களின் வேலைக்காக வீணாக அலையவும் நேரிடலாம். மன தைரியம் அதிகரிக்கும். எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியங்க. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபடுவீங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனையும் வெற்றிக்கு உதவும். ஆனால் எதிலையுமே எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். கொடுக்கல் வாங்கல் ஏற்படும். புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனை ஆற்றலும் ஏற்படும். எனினும் எதிலையும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீரென்று கோபங்கள் வரலாம். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்கவும் நேரிடலாம். சற்று கவனமாக இருக்க பாருங்க. மற்றவர்கள் செய்கைகளால் மனவருத்தம் உண்டாகலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அனைத்து விஷயத்துலேயுமே உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய காலமாகவே அமையப்பெறுங்க. இருப்பினும் கடினமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் இந்த நேரத்தில் உருவாகலாம். காரிய வெற்றியால் மனதில் சந்தோஷம் உண்டாகுங்க. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்கவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றிய திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. வேலை பற்றிய கவலை நீங்கும். நிர்வாகத்தின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். விளையாட்டுக்களில் கவனம் செலுத்துவதுடன் கல்வியிலையும் கூடுதல் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நன்மை உண்டாக பெறும். கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவீங்க. வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. தூரதேச பயணங்களை மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க பாருங்க. தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம், கவனமாக இருங்க. இந்த மாதம் எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். இந்த காலகட்டம் உங்களது ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இந்த மாதம் சுப காரியங்களில் கலந்து கொள்ளவும் நேரலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற வேலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவாங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது எதிர்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கப்பெறும். இந்த காலகட்டத்தில் பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடவும் செய்யும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். எதிர்ப்புகள் விலகும். பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கப் பெறலாம். புதிய நபர்கள் நட்பு கிடைக்கப் பெறுவீங்க. மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டும் கிடைக்கப் பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அதே மாதிரி விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்க பெறும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றமான பலன்களை காணலாம். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கலாம். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கலைத்துறையினருக்கு பணவரத்தை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்களினுடைய பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபம் தாமதப்படலாம். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்கிறது உங்களுக்கு மன உங்களுக்கு மன வருத்தத்தை அது ஏற்படுத்தலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கி காணப்படும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைந்து உற்சாகமாக காணப்படுவீங்க. எடுத்த காரியம் வெற்றி பெறும். அதனால் மேலதிகாரிகளிடம் பாராட்டையும் பெறுவீங்க. பரிகாரமாக வள்ளி தேவசேனா சமேதரராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க அனைத்து வித துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகும்.